அதாவது பெய்ட் கோர்ஸ், பெய்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் வாங்குறது, பெய்ட் பண்ணி வாட்ச் ஹவர்ஸ் வாங்குறது, பெய்ட் பண்ணி சேனல் ப்ரமோஷன் பண்ணுறது.
வந்து
யூடியூப் வந்து பார்ட் டைமாக செய்யலாமா இல்லை ஃபுல் டைமாக இறங்கி செய்யலாம்?
கண்டிப்பா செய்யலாமா?
நீங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குறேன் ஒரு டுட்டோரியல். நீங்கள் ஆல்ரெடி இந்த டாப்பிக்கில் லட்சம் வீடியோ இருக்கும், ஓகேங்களா? ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம ஃப்ரீயாக யூடியூப்பில் எந்த யூடியூப்பை பற்றி கற்றுக்கணும்னா A to Z எல்லாமே யூடியூப்பில் ஃப்ரீயாகவே நீங்கள் கற்றுக்கலாம். இதை தவிர்த்து உடனே கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு சில ஆப்பெல்லாம் இருக்குது, பணம் கட்டி சேர்ந்து அதில் டுட்டோரியல் படிக்கிற மாதிரியெல்லாம் ஜூமில் கூட நிறைய பேர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். யூடியூப்பில் பணமே வராது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வீடியோ போடுவீங்களா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்களா? வேறு வேலை பார்க்க போயிடுவீங்க, வேறு பொழப்ப பார்ப்பீங்க, வேறு ஏதாவது சோர்ஸ் வருதா, வருமானம் வருதான்னா அதை இன்கம் வருதா அதை தான் பார்ப்பீங்களே தவிர மெனக்கெட்டு உட்காந்து இப்போ நான் ஒரு இது வரைக்குமே 8 நிமிஷம் பேசியிருக்கேன், இன்னும் ஒரு 10 நிமிஷம் பேச போகிறேன். 18 நிமிஷம் என்னோடய அரை மணி நேரம். அதுக்கப்புறமா எடிட்டிங் பண்ணணும், அதுக்கு ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறமா அப்லோடு பண்ணணும், அதுக்கு ஒரு அரை மணி நேரம். அதுக்கு ஒரு 2 GB net தேவைப்படும். ஓகே, டோட்டலாக வந்து என்னோட ஒரு 4 மணி நேரத்தை இந்த ஒரு வீடியோவில் அதுக்கு தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் டேகு போடணும், டைட்டில் போடணும். இந்த ஒரு 4 மணி நேரத்தை ஒரு நாளையில் இந்த ஒரு வீடியோவுக்காக செலவு பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இதன் மூலியமாக வருமானம் வருது. என்னோடய 4 மணி நேரத்தை வேஸ்ட்டாக இல்லை, வருமானம் வருது. அதனால் இந்த வீடியோவை மேக் பண்ணி ஒரு 4 மணி நேரம் செலவு பண்ணுறேன். இதில் எனக்கு ஒரு வேளை வருமானம் வரல அப்படின்னா இந்த 4 மணி அவங்களுக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடணும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? நம்ம தான் புத்திசாலி, மற்றவங்கெல்லாம் முட்டாள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணோம்னா அது கரெக்டாக இருக்கும். இல்லை ஒன்றுமே தெரியாதவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணோம்னா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி ஒன்றுமே எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணோம்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இந்த அரைகுறையாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் அதிபுத்திசாலி, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, தற்குறிகள் மாதிரியான ஒரு விஷயங்களை ஒரு சில விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இந்த பெய்ட் சர்வீஸ் பண்ணுறது ஆஹா தப்பு, நான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன், ஏய் பெய்ட் சர்வீஸ் நீ பண்ணுறது தப்பு, நான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன், நான் யூடியூப்லேயே ஃப்ரீயாக எல்லாருக்கும் தான் தெரியும், எல்லாரும் முட்டாள்கள் கிடையாது. ஃப்ரீயாக தான் யூடியூப்பில் வீடியோக்கள் இருக்குது. ஆனால் உடனே தேவைப்படுறவங்க மட்டும்தான் அந்த பெய்ட் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், பெய்ட் கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூபராக இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது பெய்ட் கோர்ஸ், பெய்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் வாங்குறது, பெய்ட் பண்ணி வாட்ச் ஹவர்ஸ் வாங்குறது, பெய்ட் பண்ணி சேனல் ப்ரமோஷன் பண்ணுறது, பெய்ட் பண்ணி சேனல் செட்டிங்ஸு, பெய்ட் பண்ணி மற்ற விஷயங்கள். அதே மாதிரி ஒரு யூடியூப் சேனலுக்கு என்ன தேவை, வியூஸ் முக்கியமாக, வாட்ச் ஹவர்ஸ் முக்கியமாக, கமெண்ட்ஸ் முக்கியமாக, லைக்ஸ் முக்கியமாக, சப்ஸ்கிரைபர்ஸ் முக்கியமாக, இந்த மாதிரியான விஷயங்கள். ப்ளஸ் வந்து யூடியூப் வந்து பார்ட் டைமாக செய்யலாமா இல்லை ஃபுல் டைமாக இறங்கி செய்யலாமா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும், ப்ளஸ் வந்து நிறைய விஷயங்களை இதில் கவர் பண்ணுறேன். ரீசெண்டாக வந்து நிறைய நான் சின்ன சின்ன சேனல்களை எல்லாம் பார்க்கையில் இந்த மாதிரி paid course, paid subscribers, paid watch hours இதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதற்கு தெளிவான விளக்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பேஷனுக்காக ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இது பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா வந்து பேஷனுக்காக ஆரம்பிக்கிறவங்க தேவைப்படுறப்ப வீடியோ போடுவாங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. பின்னாடி கிளார் அடிக்கும், ஏன்னா பின்னாடி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது, அதனால் கிளார் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? நான் இந்த பக்கம் திரும்பின்னு தான் வீடியோ எடுக்கணும், அப்போ தான் முகத்தில் வெயில் அடிக்கும், உங்களுக்கு கேமரா குவாலிட்டியும் கிளாரிட்டியும் நல்லாயிருக்கும். பட் கொஞ்சம் இடம் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால இப்படி வச்சு வீடியோ எடுக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் கட்டி நம்ம எந்த ஒரு சர்வீஸையும் நம்ம சேனலுக்கு வாங்குறது சரியா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியும் கிடையாது, தப்பும் கிடையாது. ஓகேங்களா? தப்பான விஷயம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டை போட்டு நம்மளுடைய திறமைகளை காமிச்சு நம்மளுடைய சொந்த க்ரியேட்டிவிட்டியை காமிச்சு ரொம்ப ஈஸியாக யூடியூப்பில் மணி ஏர்ன் பண்ணலாம், சப்ஸ்கிரைபர் வர வைக்கலாம், வியூஸ் வர வைக்கலாம். ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி ஒரு கண்டென்ட் சின்னதாக போடுறீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு டெக் ரிலேட்டடாகவோ, ஒரு குக்கிங் ரிலேட்டடாகவோ, ஒரு கேமிங் நீங்கள் என்ன விஷயம் சொல்ல போகிறீங்களோ, யூடியூப்பில் வீடியோவாக மேக் பண்ணி போடுறீங்களோ, ஆல்ரெடி அது மாதிரி அதே கண்டென்ட்டில் 1000 வீடியோ யூடியூப்பில் இருக்கும். 1000 வீடியோ இல்லை, 10,000 வீடியோ, 20,000 வீடியோ, 1,00,000 வீடியோ கூட இருக்கும். இப்போ நான் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குறேன் ஒரு டுட்டோரியல், நீங்கள் ஆல்ரெடி இந்த டாப்பிக்கில் லட்சம் வீடியோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ யாருமே போடாத கண்டென்ட் அப்படிங்கிறது போடாத கண்டென்ட் நம்ம போடணும் அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். ஓகேங்களா? அதுக்கு நிறைய யோசிக்கணும், நிறைய உழைப்பு கொடுக்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். Okay, first YouTube course, paid course, பணம் கட்டி யூடியூப்பை பற்றி கற்றுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன். இது சரியாக தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய டிசிஷன். சரியாக தப்பான்னு நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பணம் கட்டி யூடியூப்பை கற்றுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் 2017 ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன். 2017 16 லாஸ்ட்டு. ஓகேங்களா? அப்போ நான் சேனல் ஆரம்பிக்கையில் வெறும் 1000 சப்ஸ்கிரைபர் மட்டும் இருந்தால் போதும், மானிட்டைசேஷன் எனபிள் ஆயிரும். இந்த ஐடி வெரிஃபிகேஷனோ, அந்த பின் வெரிஃபிகேஷனோ, 4000 வாட்ச் ஹவர்ஸோ, இவ்வளோ வியூஸ் வரணும், எதுவுமே கிடையாது. வெறும் 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி விட்டு பணம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஸோ 2017 சேனல் ஆரம்பித்தேன். 2018, 19, 20, 21, 22, 23, 24, கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷங்கள்.
இப்போ 2017 சேனல் ஆரம்பித்து 10 தடவை சேனலை டெலீட் பண்ணி 2018 ப்ராப்பராக ஒரு சேனல் ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் அந்த சேனல் ரன் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி கூட வீடியோ போட்டிருக்கேன், நேற்று வீடியோ போட்டிருக்கேன். குவைத் தமிழ் நியூஸ் அப்படிங்கிறது அந்த சேனல் பேர். ப்ராப்பராக 6 வருஷமாக எந்த வித இதுவும் இல்லாமல் 6 வருஷமாக ரெவன்யூ வந்துக்கிட்டு இருக்கு, சேனல் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த 7 வருஷத்துக்கு அப்புறமா 2018 லாஸ்ட்டில், 2019ன்னு கூட வச்சுக்கோங்க, அப்போ செல்வா டெக்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன். அதாவது இந்த சேனல் 2019 ஆரம்பித்து 2019, 20, 21, 22, 23, 24, இப்போ 2025 வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ இந்த 6 வருஷத்தில் Selva Tech சேனலில் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா 3000 வீடியோ பக்கமாக போட்டேன். அப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 3 வீடியோ போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க ஆவரேஜாக. அப்போ இந்த 3000 வீடியோவுமே யூடியூப்போட அப்டேட் மட்டும்தான். யூடியூப்பை பற்றி டெய்லி ஒரு 2 வீடியோ 3 வீடியோ அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்போ இந்த 6 வருஷமாக யூடியூப்பை பற்றி A to Z எனக்கு தெரியும். இது தற்பெருமைக்காக சொல்ல, பொதுவான இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நீங்கள் எது கேட்டிங்கனாலும் உடனே என்னால் சரி செய்ய முடியும். ஓகேங்களா? 2 விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம ஃப்ரீயாக யூடியூப்பில் எந்த யூடியூப்பை பற்றி கற்றுக்கணும்னா A to Z எல்லாமே யூடியூப்பில் ஃப்ரீயாகவே நீங்கள் கற்றுக்கலாம். இதை தவிர்த்து உடனே கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வந்து ஃபோன் நம்பர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டிங்க, ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ணணும். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிச்சி அதை பார்த்து செய்யலாம். அதுக்கு லட்சம் வீடியோ இருக்குது, செய்யலாம். ஆனால் எனக்கு இப்போ உடனே செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ உடனே நான் செய்யணும். இப்போ நான் சேனல் ஆரம்பிச்சிட்டேன், இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணி இப்போ எப்படி இப்போ ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா டக்குன்னு உடனே உங்களுக்கு. அப்போ அதை உங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா யூடியூப் கோர்ஸை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது வர்ற அந்த பெய்டு சப்ஸ்கிரைபர், பெய்டு வாட்ச் ஹவர்ஸை பற்றி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இப்படி செய்யுங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நீங்கள் ஒரு நிமிஷத்தில் உடனே வெரிஃபை பண்ணிடலாம் ஃபோன் நம்பரை. அதை நீங்கள் கற்றுக்கவும் செய்யலாம். இது யூடியூப் கோர்ஸ். பணம் கட்டுறதும் கட்டாததும் உங்கள் விருப்பம். நீங்கள் யாருக்கிட்ட ஜாயின் பண்ணுறதும் ஜாயின் பண்ணாதான் அது உங்கள் விருப்பம் பேசிக்காக. அதாவது நீங்கள் நான் அந்த ஒரு 6 வருஷமாக யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுத்து வீடியோ போடுறேன். 6 வருஷத்தில் கற்றுக்கிட்டதை நீங்கள் ஒரு 6 நாளையில் கற்றுக்கணும் அப்படின்னா அதற்கான ஊதியத்தை நீங்கள் யாருக்கிட்ட கற்றுக்கிட்டாலும், எனக்கு நான் பெய்ட் கோர்ஸ் எல்லாம் செய்கிறது கிடையாது. அது நீங்கள் யாருக்கிட்ட பெய்ட் கோர்ஸ் சேர்ந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அதற்கான ஊதியம் கொடுக்கணும்ல. அவங்களோட 6 வருஷ உழைப்பு உங்களுக்கு 6 நாளையில் கிடைக்கிது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கணும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாக கற்றுக்கோங்க. யூடியூப்பில் எல்லா வீடியோவுமே இருக்குது. யூடியூப் பிளாகர் இருக்குது, கிரியேட்டர் இன்சைடர் இருக்குது, யூடியூப் கிரியேட்டர் இது இருக்குது, யூடியூபுக்கு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, அஃபிஷியல் இன்ஸ்டா இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, எக்ஸ் தளம் இருக்குது, ஃபேஸ்புக்லேயே யூடியூபுக்குன்னு அஃபிஷியல் பேஜ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து பொறுமையாக கற்றுக்கலாம். உடனே பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக யூடியூப் கோர்ஸ் யாருக்கிட்ட வேணாலும் நீங்கள் தாராளமாக பணம் கட்டி சேர்ந்துக்கலாம். ஒரு சில ஆப்பெல்லாம் இருக்குது, பணம் கட்டி சேர்ந்து அதில் டுட்டோரியல் படிக்கிற மாதிரியெல்லாம்.
ஜூமில் கூட நிறைய பேர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது உங்களுடைய விருப்பம் தான். சொல்லி கொடுக்குறவங்க மேலேயும் தப்பு சொல்லக்கூடாது. என்ன பணம் வாங்கிட்டு சொல்லி கொடுக்குறாங்க, சும்மா சொல்லி கொடுக்க வேண்டியது என்னென்னா, அவங்க அவங்களுக்கு பொழப்பு இருக்கும், அவங்க அவங்க ஃபேமிலியை பார்க்கணும், அவங்க மணி ஏர்ன் பண்ணணும். இதையெல்லாம் விட்டுட்டு வந்து உங்களுக்கு உட்காந்து சொல்லி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது ஒருத்தவங்களுக்கு மற்றவங்க யார் சொல்லி கொடுத்தாலுமே. அதுக்கு தான் ஃப்ரீயாக கற்றுக்கணும்னா அவங்க சேனலில் வீடியோக்கள் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். ஓகேங்களா? இது பேசிக்கான விஷயம். யூடியூப் கோர்ஸ் அப்படிங்கிறது அவங்க கற்றுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு 11த்தோ 12த்தோ படிக்கிறீங்க, ஸ்கூலில் தான் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, அப்புறம் ஏன் டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டி மறுபடியும் போய் படிக்கணும்? ஸ்கூலில் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க, ஏன் டியூஷன் போய் பணம் கட்டி மறுபடியும் நம்ம சேர்றோம்? இப்போ யூடியூப்பில் வீடியோக்கள்லாம் இருக்குது, நீங்கள் என்னென்ன வேணாலும் எது வேணாலும் தேடி பார்த்து யூடியூப்பில் கூகுளில் சர்ச் பண்ணி கற்றுக்கலாம். அப்புறம் ஏன் பெய்ட் கோர்ஸ் சேரணும்னா குயிக்காக கற்றுக்கணும், உடனே இன்னும் கொஞ்சம் தெளிவாக கற்றுக்கணும். இப்போ யூடியூப்பில் நான் அந்த வீடியோ சொல்கிறேன். இப்போ என்கிட்ட நேரில் உட்காந்து பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து இதை கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கற்றுக்க முடியாது. ஸோ யூடியூப் கோர்ஸை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான விஷயம் கிடச்சிருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக யார் யூடியூப் கோர்ஸ் சொல்லி கொடுத்தாலும் அவங்க முதல்ல ஸ்கேம் பண்ணாமல் இருக்காங்களா, ஏமாற்றாமல் இருக்காங்களா, நம்ம நம்பி பணம் கட்டலாமா, இது நமக்கு தேவைப்படுமா, அந்த பணம் கட்டினா இது நமக்கு பிரதிபலனாக இருக்குமா, பிரயோஜனமாக இருக்குமான்னு யோசித்து பணம் கட்டிக்கலாம். ஒரு விஷயம். யூடியூபுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய மொபைல் நீங்கள் எப்போதும் போல் டெய்லி 2 GB recharge பண்ணுறது மட்டும் போதும். அது இல்லாமல் உங்கள்கிட்ட நல்ல கண்டென்ட் க்ரியேட்டிவிட்டி இருந்துச்சு, நல்ல நாலேஜ் இருந்துச்சு ஒரு வீடியோ போடுறதுக்கு அப்படின்னா தாராளமாக அது மட்டுமே போதும். எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டும் தனிப்பட்ட முறையில் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யூடியூப்காக தனியாக நீங்கள் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இருக்காது. ஓகேங்களா? சேனல் க்ரோத்தாக க்ரோத்தாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். யூடியூப்பில் பணமே வராது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வீடியோ போடுவீங்களா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்களா? வேறு வேலை பார்க்க போயிடுவீங்க, வேறு பொழப்ப பார்ப்பீங்க, வேறு ஏதாவது சோர்ஸ் வருதா, வருமானம் வருதான்னா அதை இன்கம் வருதா அதை தான் பார்ப்பீங்களே தவிர மெனக்கெட்டு உட்காந்து, இப்போ நான் ஒரு இது வரைக்குமே 8 நிமிஷம் பேசியிருக்கேன், இன்னும் ஒரு 10 நிமிஷம் பேச போகிறேன். 18 நிமிஷம் என்னோடய அரை மணி நேரம். அதுக்கப்புறமா எடிட்டிங் பண்ணணும், அதுக்கு ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறமா அப்லோடு பண்ணணும், அதுக்கு ஒரு அரை மணி நேரம். அதுக்கு ஒரு 2 GB net தேவைப்படும். ஓகே, டோட்டலாக வந்து என்னோடய ஒரு 4 மணி நேரத்தை இந்த ஒரு வீடியோவில் அதுக்கு தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் டேகு போடணும், டைட்டில் போடணும். இந்த ஒரு 4 மணி நேரத்தை ஒரு நாளையில் இந்த ஒரு வீடியோவுக்காக செலவு பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இதன் மூலியமாக வருமானம் வருது. என்னோடய 4 மணி நேரத்தை வேஸ்ட்டாக இல்லை, வருமானம் வருது. அதனால் இந்த வீடியோவை மேக் பண்ணி ஒரு 4 மணி நேரம் செலவு பண்ணுறேன். இதில் எனக்கு ஒரு வேளை வருமானம் வரல அப்படின்னா இந்த 4 மணி நேரத்தில் நான் வேறு ஏதாவது வேலை பார்த்து அதில் ரெவன்யூ இன்கம் வர வச்சுக்கிட்டு இருப்பேன். புரியுதுங்களா? அப்போ காசு வருது யூடியூப்பில், முதலீடு முதல் போடாமல் முதல் எடுக்க முடியாது. நம்ம கையிலேருந்து ஒரு ரூபா செலவு பண்ணாமல் எந்த ஒரு பிஸ்னஸும் செய்ய முடியாது. இது பிஸ்னஸ்ஸு, தொழில் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் நார்மலாக வந்து பேசிக்கான செலவுன்னா கூட முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டியதுன்னு சொல்லி பேசிக்கான செலவுன்னா கூட ரீசார்ஜாவது பண்ணணும். டெய்லி ஒரு 2 GB, 3 GB, 4 GB, 5 GB அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணி தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பெய்டு கோர்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்ட ஜாயின் பண்ணீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு பயன்படுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பெய்ட் கோர்ஸ் வச்சுருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு யூடியூப் ரிலேட்டட் டவுட்டு, இப்போ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுலலாம் நிறையா பேர் டவுட்டெல்லாம் கேட்குறீங்க. ஏன்னா அவ்வளோ பேருக்கெல்லாம் டவுட்டு சொல்ல முடியாது. நம்ம சேனலில் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து செல்வா விலாகு ஒரு channel, Selva tech, Nisha vlog, Kuwait Tamil, இந்த மாதிரி ஏகப்பட்ட சேனலில் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேருக்கு என்னோடய ஃபோன் நம்பர் தெரியும். 5 லட்சம் பேரும் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணாங்க, ஒரு 10,000 பேர் ஃபோன் பண்ணாங்க, மெசேஜ் பண்ணாங்கன்னா கூட அத்தனை பேருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வேலை இருக்குது, கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்படி இல்லை பர்டிகுலராக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்மளுடைய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி அதில் 3வது ஆப்ஷனாக வாட்ஸ்அப் குரூப்புன்னு இருக்கும். அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்துடும் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில். அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது டவுட்டு கேட்டாங்கன்னா சொல்லிக் கொடுக்குறேன். கோர்ஸெல்லாம் இல்லை, டவுட்டு கேட்டால் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா அவங்க மணி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணுமோ, தேவையான விஷயங்கள் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு விஷயம். அதே மாதிரி யூடியூப் பார்ட் டைமாக பார்க்கலாமா ஃபுல் டைமாக பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த சோர்ஸ் இல்லாமல் இந்த யூடியூப்பை மட்டும் பணம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி எதுவுமே ஃபுல் டைமாக இறங்கவே இறங்காதீங்க. பார்ட் டைமாக மட்டும் பாருங்கள். உங்களுக்கு இதில் daily subscriber 1000 subscriber 4000 watch ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்னம்மா 1000 சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணி பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி உங்களுக்கு ஒரு $100 மந்த்லி வருது அப்படின்னா நீங்கள் தைரியமாக ஃபுல் டைமாக இறங்கலாம். மற்றபடி ஃபுல் டைமாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக பார்க்காதீங்க. அந்த ஃபுல் டைமாக பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த யூடியூப் ரெவன்யூ வச்சு ஃபேமிலிக்கு நம்ம ரன் பண்ணணும், எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னாலும் ரன் பண்ணாதீங்க. இல்லை எனக்கு ஆல்ரெடி வீட்டில் எல்லாம் எல்லா சோர்ஸும் இருக்குது, நான் சும்மா எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவும் காசு இருக்குது அப்படின்னா தாராளமாக ஃபுல் டைமாக இறங்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெய்டு செட்டிங், பணம் கட்டி சேனலுக்கு செட்டிங்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரியாக தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% சரின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் தாராளமாக உங்களுக்கு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா செட்டிங்ஸுமே யூடியூப்பில் இருக்குது ஆல்ரெடி. தெரியாத பட்சத்தில் இல்லை எனக்கு ஓப்பன் பண்ண தெரியலை, நிறைய பேருக்கு குரோம் ப்ரௌசரில் போய் டேஷ்போர்டே ஓப்பன் பண்ண தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக பணம் கட்டி செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா channel name, channel mail ID, password create பண்ணிவிட்டு அதுலேருந்து சேனல் ஆரம்பிக்கிறதுலேருந்து சேனலோட ஃபுல் செட்டிங்ஸ் மட்டுமே 60 to 70 settings பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் சேனல் ஃபுல் கம்ப்ளீட் ஆகும். ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ணுறது, channel banner, channel logo, water mark, Channel settings, channel keyword, upload default, இந்த மாதிரியான விஷயங்கள் அது தெரிஞ்சால் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. அதை முழுக்க முழுக்க புரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் பெய்ட் சர்வீஸாக இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆட்சென்ஸ், இப்போ நான் சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் உங்களுடைய ஆட்சென்ஸில் ஒரு செகண்ட் ஸ்டெப் எரர் வருது, சரி செய்ய முடியும்னா யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது செகண்ட் ஸ்டெப் எரர் வர்றதுக்கு. தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் யார்ட்டையாவது பணம் கொடுத்து தான் இதை கொஞ்சம் சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு. ஏன்னா சரி செஞ்சு கொடுக்குறவங்களும் உங்களுக்கு சும்மா வேலை பார்த்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் ஏதோ ரெவன்யூ வரும், இதை சரி செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரத்தை உங்களுக்காக செலவிடையில் அப்போ அவங்க பணம் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இப்போ எனக்கு இந்த யூடியூப்பில் பணம் வரலன்னு நான் வீடியோ போடுவேன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டேன். இப்போ ஒரு ஐடி வெரிஃபை பண்ணுறீங்க, 2 தடவை 3 தடவை ட்ரை பண்ணி எல்லாமே ஃபெயில் ஆகிடுது, சுத்தமாக டோட்டலாக ஆட்சென்ஸே அதுக்கு மேலே. இதுக்கப்புறமும் எப்படி ஐடி வெரிஃபை பண்ணுறது? எல்லா தடவையும் ஃபெயில் ஆகி 4 தடவை வரைக்கும் பண்ணலாம், 4 தடவையும் ஃபெயில் ஆகி 5வது தடவை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வராது, ஐடி வெரிஃபை பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கையில் எப்படி நம்ம ஐடி வெரிஃபை பண்ணுறது? இதை பற்றி வீடியோக்கள் இருக்குது யூடியூப்பில், நானுமே கூட போட்டிருக்கேன். ஆனால் இப்போ உடனே உங்களுக்கு தேவை, உடனே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பணம் கட்டினா மட்டும்தான் செஞ்சு கொடுப்பாங்க. யாராக இருந்தாலும், நான் என்னை பற்றி மட்டும் பேசலை, பொதுவாக நான் யூடியூபர்ஸை பற்றி பேசுகிறேன். அதாவது பெய்ட் சர்வீஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா அந்த யூடியூபர்ஸை பற்றி. அதனால் அது பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த ஒரு சில யூடியூபர்ஸ், சின்ன சின்ன யூடியூபர்ஸ் புதுசாக சேனல் ஆரம்பிச்சுட்டு யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடணும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? நம்ம தான் புத்திசாலி, மற்றவங்களாம் முட்டாள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணோம்னா அது கரெக்டாக இருக்கும். இல்லை ஒன்றுமே தெரியாதவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணோம்னா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி ஒன்றுமே எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணோம்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இந்த அறகுறையாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் அதிபுத்திசாலி, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, தற்குறிகள் மாதிரியான ஒரு விஷயங்களை, ஒரு சில விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இந்த பெய்ட் சர்வீஸ் பண்ணுறது ஆஹா தப்பு, நான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன், ஏய் பெய்ட் சர்வீஸ் நீ பண்ணுறது தப்பு, நான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன், யூடியூப்லேயே ஃப்ரீயாக எல்லாருக்கும் தான் தெரியும், எல்லாரும் முட்டாள்கள் கிடையாது, ஃப்ரீயாக தான் யூடியூப்பில் வீடியோக்கள் இருக்குது. ஆனால் உடனே தேவைப்படுறவங்க மட்டும்தான் அந்த பெய்ட் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், பெய்ட் கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க பணம் சம்பாதிக்கணும், அவங்களுக்கு தெரியலை அந்த விஷயம், அதுவும் உடனே தெரிஞ்சுக்கிட்டாகணும். இந்த மாதிரி உள்ளவங்க தான் ஜாயின் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் ஸ்கேமெல்லாம் பண்ணுறாங்க, இல்லைன்னுலாம் நான் சொல்லவே இல்லை. ஏகப்பட்ட பேர் ஸ்கேமெல்லாம் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க கரெக்டானவங்களா சரியானவங்களான்னு பார்த்து மட்டும்தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? அது உங்களுடைய ஒரு பொறுப்பு. அது மற்றவங்க பொறுப்பு ஏற்றுக்க முடியாது. நீங்கள் போய் ஒரு விஷயத்தில் யார்ட்டையும் காசு கொடுத்துட்டு ஏமாந்து போகிறதுக்கோ, யார்ட்டையும் பணம் கொடுத்துட்டு ஏமாந்து போகிறதோ அது உங்களுடைய தப்பான ஒரு விஷயமே தவிர தவறு யார் மேலேனா உங்கள் மேலே. ஸோ இந்த சின்ன சின்ன அந்த யூடியூப் புதுசாக ஒரு 4-5 ஒரு சில சேனல்கள் யாரை நம்ம குறிப்பிட்டு நம்ம பெரிய ஆளாக்கி விட வேணாம். பொதுவாக சொல்கிறேன், இந்த சின்ன சின்னதாக சேனல் ஆரம்பிச்சுட்டு அவங்க செய்கிற தப்பு, இவங்க செய்கிற தப்பு, அவங்க செய்கிற தப்பு, இவங்க செய்கிற தப்பு. ஒரு சேனல் ரன் பண்ணுறது முக்கியம் இல்லை. அது நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் வரைக்கும், ஃபஸ்ட்டு ஆரம்பித்த சேனல் கிடையாது, அதுக்கப்புறமா 3 வருஷம் வரைக்கும் மானிட்டைசேஷன் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தேன். 3 வருஷம் கழித்து தான் மானிட்டைசேஷன் கிடச்சிச்சு. ஓகே, இதெல்லாம் முடிச்சுட்டு paid subscriber, paid watch time இதை பற்றி பேசலாம். நம்ம சேனல்லே நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெய்டு சேனல் ப்ரமோஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பெய்டு சேனல் ப்ரமோஷன்னா என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம சேனலில் சேனல் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சேனலை பற்றி சொல்லி அந்த சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து எல்லோரும் இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னா இது பெய்டு சேனல் ப்ரமோஷன். அதாவது உங்கள் சேனலை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சேனலில் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இல்லை உங்கள் ரிலேஷனில் ஒரு 100 பேர், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் 100 பேர் இருக்காங்க அப்படின்னா உங்கள் சேனலில் ஒரு 100 பேருக்கு தெரியும். ஓகேங்களா? இதே வந்து நீங்கள் ஒரு பெரிய சேனலில் கொடுத்து உங்கள் சேனலை ப்ரமோஷன் பண்ணுறீங்க, அந்த சேனலில் ஒரு 1,00,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீடியோ லைஃப் லாங்க்கு அந்த சேனலில் இருக்கும். அந்த வீடியோ ஒரு 50,000 வியூஸ் போகுதுன்னா உங்களுடைய சேனல் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னா ஒரு 50,000 பேருக்கு. ஸோ இது ஒரு பேசிக்கான விஷயம். அதாவது 100 பேருக்கு, 10 பேர் 100 பேருக்கு தெரிஞ்ச உங்கள் சேனல் வந்து ஒரு 50,000 பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. அது பார்க்குறவங்க பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, பண்ணாதவங்க போகிறாங்க, உங்கள் வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறாங்க, சேனலை கிளிக், இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ஒரு 50,000 பேருக்கு உங்கள் சேனல் இப்படி ஒரு சேனல் இருக்குது, இந்த கண்டென்ட்டில் வீடியோ போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். இது சேனல் ப்ரமோஷன் அப்படிங்கிறது. ஓகே, சப்ஸ்கிரைபர் பணம் கொடுத்து சப்ஸ்கிரைபர் வாங்குறது. சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறதுல நிறைய மெத்தட் இருக்குது. ஓகேங்களா? அது எல்லா மெத்தடும் பப்ளிக்காகவும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நமக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேனலில் இல்லீகலான விஷயங்களோ இல்லை சரியான விஷயங்களோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் சொல்லக்கூடாது, யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசி படி. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள் பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம 1K subscriber அப்படின்னா வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு 3 குரூப் இருக்குது அப்படின்னா அதில் 1500 பேர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபருக்கு பே பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் மட்டும் சேனல் லிங்க் அனுப்பிச்சி வச்சா அந்த 1000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இந்த சப்ஸ்கிரைபர் வாங்குறது, பணம் கட்டி வாங்குறது, வாட்ச் ஹவர்ஸ் வாங்குறது யாருன்னா பணம் சம்பாதிக்கணும் நோக்கம் உள்ளவங்க மட்டும் வாங்கலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா 2 நாளையில் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க, 1000 சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது. இப்போ இதுவே நீங்கள் ஓனாக வீடியோ போட்டு வாட்ச் சப்ஸ்கிரைபர் 1000 சப்ஸ்கிரைபர் வரதுக்கு கொஞ்சம் நாளாகும். ஒரு ஃப்ளூக். இது வந்து யூடியூப் அப்படிங்கிறது ஒரு சூதாட்டம் மாதிரி. லக்கு திடீர்னு கிடச்சா வியூஸ் போனால் போனால் தான், திடீர்னு 10,000 சப்ஸ்கிரைபர், திடீர்னு 10,000 வியூஸு, திடீர்னு 10,000 லைக்ஸ், அது மாதிரி. ஓகேங்களா? ஏன்னா நம்ம போடுற கண்டென்ட்டில் ஆல்ரெடி ஏகப்பட்ட சேனல்கள் கண்டென்ட் இருக்குது. ஒரு சும்மா ஏதாவது ஒரு ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட் வாங்கி 10,000 பேர் அன்பாக்சிங் பண்ணியிருப்பான். ஆல்ரெடி 10,000 பேர் பார்த்துட்டு நீங்கள்லாம் 10,001வது ஆளாக தான் வீடியோ போடுவீங்க, ஃபஸ்ட் ஆளாக போடவே முடியாது. ஸோ பேசிக்காக எல்லா விஷயத்துக்கும் வீடியோக்கள் இருக்குது யூடியூப்லேயும் கூகுள்லேயும் எல்லாத்துலேயுமே. இப்போ சப்ஸ்கிரைபர் அப்படின்னா ஓகே, ஒரு 2 நாளையில் சப்ஸ்கிரைபர் வர வச்சாச்சு. அடுத்தது யூடியூப்பில் 2 விஷயம் கேட்டிருக்காங்க monetise, 1000 subscriber, 4000 watch hours. Okay, next 4000 watch hours அப்படிங்கிறப்ப உங்களுடைய சேனலுக்காக நீங்கள் 4000 ரூபா பே பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப இதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை ஃபேஸ்புக் குரூப்போ இல்லை டெலகிராம்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ ஒரு குரூப் பர்டிகுலராக ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பர்டிகுலர் ஒரு வீடியோவோட லிங்க்கை அனுப்பிச்சி வச்சுட்டா 4000 பேர், ஒரு மணி நேரம் வீடியோ இருக்குன்னா 4000 பேர் பார்த்தாங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? யூடியூப் கண்டுபிடிச்சிருவாங்களா? ஏய் இந்த சின்ன சின்ன அந்த அரைக்குறை சேனல்லாம் இருக்குல்ல, யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனல், ஏய் யூடியூப் கண்டுபிடிச்சிருவாங்க, ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு. யூடியூப் கண்டுபிடிக்கிறதுக்கான தெளிவான ஒரு விஷயங்கள், உங்களுடைய வீடியோவை யார் பார்க்குறாங்க, எந்த மெயில் ஐடியிலேருந்து பார்க்குறாங்க, யூடியூப் எதை செக் பண்ணுவாங்க அப்படின்னா எந்த லொக்கேஷன்லேருந்து பார்க்குறாங்க, எந்த டிவைஸ்லேருந்து பார்க்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை யூடியூப் கம்பல்சரி செக் பண்ணுவாங்க. ஒரே வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்குறாங்களா, ஒருத்தவங்களே இல்லை நிறையா பேர் பார்க்குறாங்களா, வேறு வேறு லொக்கேஷன்லேருந்து பார்க்குறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக 100% ஷுவராக செக் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுடைய ஒரு ஃபேஸ்புக் குரூப் இருக்குது, 4000 பேர் இருக்காங்க. ஒரு மணி நேரத்து வீடியோ அந்த ஃபேஸ்புக் குரூப்பில் லிங்க் அனுப்புகிறோம், 4000 பேர் பார்க்குறாங்க. 4000 பேரும் ஒரே இடத்துலேருந்து பார்க்க போகிறது கிடையாது. 4000 பேரும் வெவ்வேறு லொக்கேஷனில் இருப்பாங்க. 4000 பேருக்கும் வெவ்வேறு மெயில் ஐடி இருக்கும், வெவ்வேறு டிவைஸ், வெவ்வேறு ஃபோனு, ஒரு சில பேர் கம்ப்யூட்டர், ஒரு சில பேர் டிவி, வெவ்வேறு டிவைஸ்லேருந்து பார்ப்பாங்க. ஸோ யூடியூப் வந்து அட்ரஸை வீடு தேடி வந்து இந்த அட்ரஸில் உள்ளவன் இந்த வீடியோ பார்த்துருக்கான், இத்தனை தடவை பார்த்துருக்கான், அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்களையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நிறைய காசு கொடுத்து ஏமாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸ்கேம் பண்ணுறவங்கள பற்றி நான் சொல்ல வரல, கரெக்டாக செஞ்சு கொடுக்குறவங்கள பற்றி மட்டும்தான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு வருஷத்தில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வர்றதை உங்களுக்கு ஒரு 15 நாள் 20 நாளையில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிது அப்படின்னா அப்போ அவங்க பணம் கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், இதனால் மணி ஏர்ன் பண்ண முடியும், என்னால் நல்ல கண்டென்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு தோன்றவங்க தாராளமாக பணம் கட்டி செய்யலாம், அதை பற்றி தப்பு கிடையாது. இல்லை என்னால் முடியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு பணம் கட்டி நம்மள்ட்ட இல்லை யாருக்கிட்டையுமே செய்யாதீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள். இது ரிலேட்டடாக பார்ட் 2 வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் இல்லை உங்கள் சேனல் நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும், உங்கள் சேனலுக்கு செட்டிங்ஸு, கஸ்டமைசேஷன், ஆட்சென்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
உடனே சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா, நல்ல ஒரு பர்சனாக இருக்காங்க, நம்பிக்கைக்குரிய ஆளாக இருக்காங்கன்னா, பணம் கட்டி யூடியூப் கோர்ஸில் சேர்றதோ, பணம் கட்டி settings, promotions, subscriber, watch hours increase இதெல்லாம் செய்கிறது தப்பே கிடையாது. நம்பிக்கை இல்லை, சந்தேகம், யாருன்னே தெரியாத பர்சன் அப்படிங்கிறப்ப அது உங்களுடைய முழு தவறு, ஓகேங்களா? மற்றபடி இந்த சின்ன சேனல்கள் சொல்கிற மாதிரி ப்ராப்பராக செஞ்சு கொடுக்குறவங்கள்ட்ட கொடுக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி சில பேர் பாட்லாம் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் தவறுதலாக நீங்கள் போய் பண்ணிக்காதீங்க. இதை நான் என்கரேஜும் பண்ண மாட்டேன். நீங்கள் பணம் கட்டி சீக்கிரம் செய்யுங்க அப்படின்லாம் நான் என்கரேஜும் பண்ண மாட்டேன். உங்களுடைய நான் பணம் கட்டி 1000 சப்ஸ்கிரைபர் வர வச்சேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 4000 வாட்ச் ஹவர்ஸ் வர வச்சேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. என்னோட முழுக்க முழுக்க என்னோடய கண்டென்ட்டை நம்பி வீடியோ போட்டு நான் வர வச்சேன். ஆனால் அப்போ இருந்த ரூல்ஸ் வேறு, இப்போ 7 வருஷம் கழித்து இப்போ இருக்கிற ரூல்ஸ் இப்போ ஷார்ட்ஸ் வீடியோலாம் இருக்குது, அப்போ ஷார்ட்ஸ் வீடியோவே கிடையாது. இப்போ 4000 வாட்ச் ஹவர்ஸ் கேட்குறாங்க, அப்போ 4000 வாட்ச் ஹவர்ஸ் கிடையாது. இப்போ ஐடி வெரிஃபிகேஷன் பண்ண சொல்கிறாங்க, அப்போ ஐடி வெரிஃபிகேஷன். இப்போ யூஎஸ் டேக்ஸ் ஃபில் பண்ண சொல்கிறாங்க, அப்போ யூஎஸ் டேக்ஸே கிடையாது, வெறும் பேங்க் அக்கௌண்ட்டு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்ட் 2 வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.